قال نبينا صلى الله عليه وسلم مرة واحدة: إني لأستغفر الله في كل يوم 100 مرة. وقال أيضا: أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ரமலானுடைய ஜும்மா தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, புனிதம் நிறைந்த ரமலானுடைய ஒரு ஜும்மாவிலே நாம் இருக்கின்றோம். ரமலானுக்கு பல பெயர்கள் நமக்கெல்லாம் தெரியும். ரமலான் மாதத்திற்கு மாத்திரமே நிறைய பெயர்கள் உண்டு. ஷஹ்ரு ரஹ்மத், ஷஹ்ரு ஐத்துக்கும் மினன்னார், ஷஹருல் பரக்கா, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி சூட்டப்பட்ட பெயர்களிலே ஒரு அற்புதமான பெயர் ஷஹருல் மகுஃபிரா. இது மன்னிப்புக்குரிய மாதம், நமக்கெல்லாம் தெரியும். ரமலானுடைய பல சிறப்புகளில் ஒரு சிறப்பு என்னவென்றால், இது மன்னிப்பு கொடுக்கப்படக்கூடிய, மன்னிப்பை பெறக்கூடிய மிக அற்புதமான நாட்களில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதைப் போல, அவ்வலுஹு ரஹ்மத்துன், முதல் பத்தை அல்லாஹு தாலா ரஹ்மத்தாக ஆக்கினான். வ அவுசத்துஹு மக்ஃபிரத்துன், இதோ இந்த பத்து, நாம் இருக்கக்கூடிய இந்த இரண்டாவது பத்தை மன்னிப்பிற்குரியதாக ஆக்கியிருக்கிறான். வ ஆஹிருஹு ஐத்துக்கும் மினன்னார், நிறைவு பத்தை நரக விடுதலைக்குரியதாக ஆக்கியிருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல மிக அற்புதமான ரமலானுடைய நடுப்பத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தில் இப்படி சொல்லுவான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூரு ரஹீம். நமக்கு நடுப்பத்து மக்ஃபிரத்து இது மன்னிப்புடைய மாதம் இப்படியெல்லாம் சொன்னால் தெரிய மாட்டேங்குது. ஆனால் அல்லாஹு தாலா குர்ஆனில் மிக அற்புதமாக சொல்லுவான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூரு ரஹீம். நபியே நாயகமே, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் பிரகடனப்படுத்துங்கள். இப்படியே சொல்றான், பிரகடனப்படுத்துங்கள். எப்படி பிரகடனப்படுத்த வேண்டும்? அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், சில நாட்களை மன்னிப்பதற்கென்றே நான் ஒதுக்கியிருக்கிறேன், நீங்கள் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகி கொள்ளுங்கள் என்று பிரகடனப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்திலே சொல்வான். நபியே பிரகடனப்படுத்தி விடுங்கள், அன்னி அனல் கஃபூர் ரஹீம், நான் நிச்சயமாக மிக அற்புதமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். இது போன்ற சில நாட்களில் என்னுடைய மன்னிப்பினுடைய விசாலத்தன்மை மிக அதிகமாக வெளிப்படும். எனவே அந்த மக்களிடத்திலே சொல்லி தௌபா செய்வதற்கு, மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகி கொள்ள சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு ஆயத்திலே அறிவிக்கிறான். இப்போ இன்னும் நமக்கு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் போட்டி போட்டு கொண்டு சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை இன்றைய ஜும்மாவின் வாயிலாக எனக்கும் உங்களுக்கும் உலக மக்களுடைய நினைவுக்கும் நான் சொல்லுவேன். அல்லாஹ் எவ்வளோ கருணையாளன், எவ்வளோ தயாளமானவன், எவ்வளோ விசால மனம் படைத்தவன் என்பதற்கு இந்த ரமலானும் அல்லாஹ்வுடைய மன்னிப்புங்கிற தன்மையும் நமக்கு போதும். அதை நினைச்சாவது நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்படிப்பட்ட அற்புதமான அல்லாஹ்வையும் ரசூலையும் நாம் பெற்றிருக்கிறோம் என்பது அது அந்த ஒரு உதாரணம் போதும். அப்படி ஒரு தயாளத்திற்கு சொந்தக்காரன் தான் அல்லாஹு தாலா. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஒரே ஒரு நிபந்தனையை தான் வைக்கிறான். ஏன் அல்லாஹு தாலா இவ்வளோ தயாளமாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக குர்ஆனே பதில் சொல்லும். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்த். நபியே நாயகமே, என்னுடைய மன்னிப்பின் பக்கம் விரைய சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா, நாமெல்லாம் மறுமையை நம்பிய கூட்டம். மறுமை என்பதை தாண்டி அல்லாஹ் தரக்கூடிய அந்த அற்புதமான சொர்க்கத்தை பெற வேண்டும் என்று நம்பிக்கை உள்ள கூட்டம். அப்படித்தானே? அதில் சந்தேகமே கிடையாது. நாம் ஓடுறது, நாம் தொழுகிறது, நாம் நோன்பு வைக்கிறது, நாம் தாவத்து கொடுக்கிறது, நாம் நல்லமல் செய்வது எல்லாமே நிறைவாக நிறைவாக இறைவன் எனக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்பதுதான். அந்த சொர்க்கம் யாருக்கு கிடைக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, என்னுடைய மன்னிப்பு யாருக்கு கிடைத்ததோ அவர்களுக்கு தான் சொர்க்கம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சாரி விலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், என்னுடைய மன்னிப்பை பெறச் சொல்லுங்கள். அப்படி மன்னிப்பை பெற்றுவிட்டால் அர்லோ சமாவாத் வல் அர்த், நான் அவர்களுக்காக சூப்பராக ஒரு சொர்க்கத்தை தயார் செய்து வச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போது அப்போ மன்னிப்பு கிடைச்சால் மாத்திரம்தான் இறைவனுடைய சொர்க்கம் என்று உறுதியாக்கப்பட்ட பிறகு அல்லாஹு தாலா அந்த மன்னிப்பை வழங்குவதற்கு, அந்த மன்னிப்பினுடைய தயாளத்தை காட்டுவதற்கு பல நாட்களை தேர்வு செய்தான். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தை தேர்வு செய்தான்.
எப்படிலாம் மன்னிக்கிறான். அதெல்லாம் ஆச்சரியமா இருக்குங்க. படித்து பார்த்தா ஹதீஸில் வரக்கூடிய சில செய்திகளை படித்து பார்த்தால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் மன்னிப்பதற்கு ஒரே ஒரு நிபந்தனை தான் வைத்திருக்கிறான். ஆனால் அவனுடைய மன்னிப்பினுடைய விசாலம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதற்குத்தான் இது போன்ற உதாரணங்கள். நிறைவாக அந்த ஒரு நிபந்தனை என்ன, அதை நாம் பின்பற்றினால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் எப்படியெல்லாம் மன்னிக்கிறான், ஆச்சரியமா இருக்கும். ஒரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், இப்படியே அழைக்கிறான். நபிகிட்ட சொல்றான் அல்லாஹ் தஆலா, என்னுடைய அடியார்களே. எப்படிப்பட்ட அடியார்கள் என்று அழைக்கிறான் தெரியுமா? எப்பொழுதுமே என்னை ஈமான் கொண்டவர்கள், எனக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள் என்றெல்லாம் அழைத்த அல்லாஹ் இன்னைக்கு அழைக்கக்கூடிய விதத்தை பாருங்க, வித்தியாசமா இருக்கும். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறிய பாவம் செய்த உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்து கொண்ட என்னுடைய அடியார்களே நல்லா அழைக்கிறான். உண்மை அப்படித்தான், அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. அப்படித்தானே? நாம் எல்லாருமே வரம்பு மீறியவர்கள் தான், பாவத்திற்கு துணை போனவர்கள் தான், அதிகமாக அல்லாவை மறந்தவர்கள் தான். இதெல்லாம் மனசுல வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறிய பாவம் செய்த அநீதம் இழைத்த என்னுடைய அடியார்களே, அல்லாஹ் அன்ஃபுசியும், உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைச்சுக்கிட்டீங்க, உண்மைதான். இன்றைய நாள் எத்தனை தொழுகை தொழுதேன் எனக்கு தெரியாது, கடந்த காலத்தில் எத்தனை பாவம் எனக்காக செய்தேன் தெரியாது, எண்ணில் அடங்காமல் இருக்கிறது, எனக்கு நானே நிறைய தீங்கு இழைத்திருக்கிறேன். அல்லாஹ் அதை ஞாபகப்படுத்தி சொல்வான், உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்து கொண்ட அடியார்களே என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுவான் பாருங்க, அதுதான் நமக்கு மிக ஆறுதலான வார்த்தை. அல்லாஹ் எந்த அளவுக்கு தயாளமானவன், இந்த ஒரு வார்த்தை போதும். லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா இன்னி அனல் கஃபூர் ரஹீம். பரவாயில்ல, நான் மன்னிக்கிறேன். நீங்க நிறைய அநியாயம் பண்ணிட்டீங்க, நிறைய வரம்பு மீறிட்டீங்க, உங்களை அப்படிதான் கூப்பிட்டுருக்கேன், பரவாயில்ல நான் மன்னிக்கிறேன். ஆனா நீங்க தௌபா செய்யணும், திருந்தணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் தௌபா செய்ய வேண்டும், நீங்கள் செய்த தவறுக்காக வருந்த வேண்டும். அப்படி வருந்தினால் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். ஆனாலும் ஒரு நிபந்தனை. நான் ஆரம்பத்துல இந்த நிபந்தனை நிபந்தனை சொல்லிக்கிட்டே வரேன். இதெல்லாம் நான் சொல்லவில்லை, ஹதீஸ் ஆயத்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இப்போ நாம பார்க்கறது அல்லாஹ்வுடைய தயாளத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய எல்லா விஷயமும் தெரிந்த அல்லாஹ் தாலா கூப்பிடும் பொழுதே அப்படி கூப்பிட்டே சொல்றான், எப்ப நீ அநியாயம் பண்ணக்கூடியவன் தான், பாவம் செய்யக்கூடியவன் தான், என்னுடைய கடமையை மீறக்கூடியவன் தான், ஒருவருக்கொருவர் அநீதம் இழைத்துக் கொள்ளக்கூடியவன் தான், பரவாயில்லை. லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா இன்னி அனல் கஃபூர் ரஹீம். தௌபா செய்ய ரெடி ஆயிக்கோ, நானும் மன்னிக்க தயாராயிட்டேன். ஆனா ஒரு நிபந்தனை. அது என்ன நிபந்தனை? இப்படி சொல்லிட்டானா இன்னொரு ஹதீஸ்ல வருது பாருங்க, அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும். அல்லாஹ் எவ்வளோ தயாளமானவன், எவ்வளோ எவ்வளோ அற்புதமான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம் என்பதற்கு இன்னொரு உதாரணம்.
அடியான் மன்னிப்பு கேட்பானா அல்லாஹு தாலாவிடத்துல? உண்மையில நாம மன்னிப்பு கேட்குறோம் அப்படித்தானே. ஒவ்வொரு வக்துக்கு பின்னாடியும் கேட்குறோம், சில சமயத்தில் தனிப்பட்ட முறையில் கேட்குறோம், சில சமயத்தில் கூட்டாக கேட்குறோம். எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறணும். குறிப்பாக இது போன்ற நாட்களில் அதிகமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும் நாம என்னென்ன பாவம் செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு. வேற யாருக்கும் தெரியுதோ தெரியலையோ, அல்லாஹ்க்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அதுவும் டேட் வாரியா தெரியும், டைம் வாரியா தெரியும், நிமிட வாரியா தெரியும். பல நபர்களுக்கு என்னென்ன அநியாயம் செய்திருக்கோம் எல்லாம் நமக்கு தெரியும். இந்த தெரிந்த பாவத்தை அல்லாஹ் சொல்றான், தனிமையில உட்கார்ந்து அல்லது கூட்டாக உட்கார்ந்து அல்லது யாருக்கும் தெரியாம மனசுக்குள்ள அல்லாட்ட, யா அல்லாஹ் இன்ன பாவத்தை இன்ன மாதிரி நான் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய அந்த பாவத்தினுடைய அளவு எதுவாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் சரிதான். அந்த பாவத்தை சொல்லி கேட்கின்ற பொழுது அல்லாஹ் மலக்குமாரிடத்தை சொல்றானா, தபரானிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல்லாஹ் மலக்குமாரிடத்தை சொல்றானா, என்னுடைய அடியானை பாருங்க, நான் மன்னிக்கக்கூடியவன் தெரிஞ்சு அவன் செஞ்ச பாவத்தை உணர்ந்து அதோ அந்த பள்ளிவாசலுடைய மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டே என்னிடத்தில் கேட்கிறான் பார்த்தீர்களா என்று பெருமையோடு சொல்லிவிட்டு, நான் அவனை மன்னிக்க தயாராகிவிட்டேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்று சொல்வான். அவனை மன்னிக்க தயாராகிட்டேன், ஆனால் ஒரு நிபந்தனை இருக்குது. சரி, இன்னைக்கு இந்த பாவத்தை சொல்லி அழுதுட்டான், அதே அடியான், ஹதீஸ் தொடருது, அதே அடியான் அதே மாதிரி பள்ளிவாசலுடைய இன்னொரு இடத்திலோ அல்லது வேறு ஏதோ ஒரு புறத்திலோ அல்லது வேறு எங்கோ தான் செய்த பாவத்தை உணர்ந்து அல்லாவிடத்திலே கையேந்துகிறான். யா அல்லாஹ், இன்ன பாவத்தை இன்ன மனிதருக்கு இன்ன மாதிரி நான் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று சொன்னவுடன் அல்லாஹ் மலக்குமாரிடத்தை திரும்பவும் அந்த அடியானுடைய பெயரை கூறி, இன்னாருடைய மகன் இன்னார் இன்ன பாவத்தை இந்த மனிதருக்கு செய்துவிட்டேன் என்று என்னிடத்தில் புலம்புகிறான். அவனுக்கு தெரியும் நான் மன்னிக்க கூடியவன் என்று. நேற்றும் இவன் கேட்டான், இன்றும் கேட்கிறான், நான் அவனை மன்னிக்க தயாராகிவிட்டேன் மலக்குகளே என்று சொல்லிவிட்டு, ஆனாலும் ஒரு நிபந்தனை என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்போ யோசிச்சு பாருங்க, ஹதீஸ்ல இவ்வளவுதான் வருது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்த பாவத்தை எண்ணி எண்ணி வருந்தி வருந்தி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது மன்னிக்க தயாராகி விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அவனுடைய தயாளத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் பெரிய கருணையாளன். வார்த்தைக்கு சொல்லவில்லை, வார்த்தைக்கு சொல்லவில்லை. கண்ணியமானவர்களே, ஹதீஸிலே சில விஷயங்களை படித்து பார்க்கும் பொழுது இப்படியெல்லாம் கூட அல்லாஹ் மன்னிப்பானா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பல்வேறு பல்வேறு விஷயங்கள் வருகிறது. சுப்ஹானல்லாஹ். ஆனால் அத்துணைக்கும் அல்லாஹ் ஒரே ஒரு நிபந்தனை மாத்திரம்தான் வைத்திருக்கிறான். ஒரே ஒரு நிபந்தனை தான். அதை மாத்திரம் நாம் வாழ்க்கையில எடுத்துக்கொண்டோம் என்றால் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். உயர்ந்த சோனவதியிலே எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லோரும் அமர்ந்திருப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த ரமலான் நேரத்தில் துஆ செய்யுங்கள்.
அல்லாஹ்வுடைய தயாளம் இன்னும் விரிவாகி கொண்டே போகும். ஆச்சரியமாக இருக்கும். ஹதீஸில் வருகிறது, அஹ்மது ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருகிறது. படிக்கும்போது சற்று நகைச்சுவையாக இருந்தது. அதே நேரம் அல்லாஹ் இப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை உடையவனா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறது இந்த ஹதீஸினுடைய தன்மை. ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கார் மஸ்ஜித் நபவியில், அகமதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னொருத்தர் முன்னாடி இருக்கவர் சஜிதால இருப்பது தெரியாமல் இந்த பதட்டத்தை உள்ள வருவாங்களே சில ஆட்கள் பார்க்கலாம். அதாவது அவர்கள் ஜமாத் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஜமாத்தில் ஏற்கனவே நிற்கிறவங்க கூட பல பேருடைய தொழுகையை பாழாக்குற மாதிரி ஓடி வருவாங்க. அப்படி ஓடி வர்றதுக்கு அனுமதியே கிடையாது. சாதாரணமாக வந்து சேரலாம், தொழுகை தப்பினாலும் பரவாயில்லை, நாம் மஸ்பூக்கான தொழுவதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்தியிருக்காங்க. ஓடி வருவதையும் பதற்றமாக வருவதையும், அதுவும் நம்முடைய சில சமயத்தில் அந்த கேட்டை இழுத்து மூடுறதை பார்த்தோன்னா ஓதுறது மறந்து போயிரும் போல் இருக்கும். அந்த மாதிரி வராங்க. அப்படிலாம் வர தேவையே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக எல்லா அனுமதியும் கொடுத்துருக்காங்க. அப்படி பதற்றமாக வருகிற மாதிரி அந்த காலத்துல ஒருத்தர் இருந்திருக்கிறார். என்ன பண்றாரு, வேகமாக ஓடி வந்து தொழுகணுங்கிற ஆசையில வரும் பொழுது ரசூலுல்லாவுடைய சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி முன்னாடி ஏற்கனவே ஒருத்தர் சுன்னத்தோ ஏதோ ஒரு தொழுதுட்டு இருக்காரு. அவர் பெதடியில் மிதிச்சிட்டார். ஹதீஸில் வருது, பெதடியில் ஓங்கி மிதிச்சுட்டு போகிற உடனேட்டு கீழே கிடக்கிறவருக்கு சரியான கோபம். ஆனால் தொழுகையில் இருக்கிறார், ஒன்றும் பேச முடியல, சரியான கோபம். தொழுகை முடிச்ச வந்துட்டு அவர் சொல்றாரு, ஒரு மனுஷன் தொழுதுகிட்டு இருக்கான், இப்படியே வருது ஹதீஸ்ல, ஒரு மனுஷன் தொழுதுகிட்டு இருக்கான் என்பது கூட தெரியாம என் பெதடியில மிதித்து போறிய நீ, அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று பத்வா செய்கிறார். சாதாரணமாக அப்படித்தான் அவர் கோபம் வரத்தானே செய்யும். ஏன்னா சாதாரணமாக மிதிச்சாலே கோபம் வரும். அது அல்லாஹ்வை வணங்கும் பொழுது என்னை பிதடியில மிதித்து விட்டு செல்கிறான், இவனுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எப்படி கிடைக்கும் என்று அவர் சொல்லிட்டு நிறைவு பெற்றுட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்கிறார்கள். ஹதீஸ்ல வருகிறது, இந்த மனிதர் இப்படி சொல்லிட்டு நிறுத்திட்டார்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்கிறார்கள். என்ன தொடர்கிறார்கள் என்றால், நீங்கள் நடந்து கொண்ட விதம் எனக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் இப்படி சொன்னீர்களாம், இப்படி உங்களை மிதித்தவனை பார்த்து இப்படி சொல்லிவிட்டீர்கள், அதற்கு அல்லாஹ் தன்னுடைய மலக்குமாரிடத்திலே இப்படி பகிர்ந்து கொண்ட விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு சொல்லுகிறார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? தெரியாமல் மிதித்து விட்ட காரணத்திற்காக இவனுக்கு எப்படி அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும் என்று அவர் பத்வா செய்வதற்கு அவர் யார்? மன்னிப்பது என்னுடைய உரிமை, மன்னிக்கக்கூடியது என்னுடைய தன்மை, எல்லாவற்றையும் மன்னிப்பேன், எது செய்தாலும் அடியான் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பேன். அந்த மன்னிக்கும் தன்மையில் தலையிடுவதற்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? எவரை பார்த்து மன்னிப்பு கிடைக்காது என்று சொன்னாரோ அவருடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிச்சிட்டேன் அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க அல்லாஹ் தஆலா. சுப்ஹானல்லாஹ்.
யோசித்து பாருங்க. தபரானியில் வரக்கூடிய ஹதீஸ் கண்ணியமானவர்களே, அகமது ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி இன்னொரு மனிதனுக்கு எப்படி மன்னிப்பு கிடைக்கும் என்று கேட்ட அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா சொல்கிறான், மன்னிப்பது என்னுடைய தன்மை, என்னுடைய தன்மையில் குறுக்கிடுவதற்கு எவருக்கும் அனுமதி கிடையாது, நான் மன்னிப்பேன். எவரை குறிப்பிட்டு அவர் சொன்னார் அவரை மன்னித்து விட்டேன் என்பதை நபிய நாயகமே அறிவித்து விடுங்கள் என்று சொல்கிறார் என்றால் இதுதான் அல்லாஹு தாலா கண்ணியமானவர். அல்லாஹ் அப்படிப்பட்ட தயாளமானவன். 4 சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை சொல்லி நான் நிறைவு கூறுவேன். ஆச்சரியமா இருக்கும். அப்போதும் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒரு நிபந்தனை இருக்குது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு கிடைச்சா தான் சொர்க்கம், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த மன்னிப்பு கிடைப்பதற்கு ஒரு நிபந்தனை இருக்குது. 4 சஹாபாக்கள் அறிவிப்பார்கள். 4 பேர் நிற்க சொல்ல, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்மது ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு சஹாபி சொல்றார், 4 பேர் என்ன டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்குன்னா, ஒரு மனிதனுக்கு எப்போ வரைக்கும் மன்னிப்பு கிடைக்கும்? அவன் செஞ்ச பாவத்தை மன்னிச்சு அவன் அழுகிறான், அல்லாட்ட தௌபா செய்கிறான், எது வரைக்கும் அவனுக்கு டைம், ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குல்லவா, எது வரைக்கும் அவன் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு. பல பாவங்கள் செஞ்சிருக்கிறான், எல்லாம் அந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாட்ட கேட்கறதுக்கு ஒரு டைம் இருக்கிற அல்லவா, அது எது வரைக்கும் என்று அவருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. அதுல ஒருத்தர் சொல்றாரு, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். கப்ல ஐ யமூது பியௌமின், அவன் மௌத்தா போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவன் செய்த எல்லா பாவத்திற்கும் இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறான் என்றால் அவனை மன்னித்து விடுவேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு நிபந்தனை, ஒரு சஹாபி சொல்றார். இன்னொரு சஹாபி சொல்றாரு, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபியிடத்தில் நேரடியாக கேட்டிருக்கிறேன், கப்ல ஐ யமூது பினிஸ்ஃபி யௌமின், மூத்தா போறதுக்கு அரை நாள் இருக்குது, அவன் மூத்தா போக போறான், நல்ல தெரியுது, இன்னொரு அரை நாள்ல மூத்தாயிருவான். அந்த மாதிரி சமயத்தில் தான் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ்விடத்திலே மண்டியிட்டு முறையிடுகிறான். அப்படி முறையிட்டால் அல்லாஹ் அவனை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனாலும் ஒரு நிபந்தனை இருக்கிறது. மூணாவது சஹாபி சொல்றார், அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும். என்ன சொன்னார் தெரியுமா? சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனுடைய தௌபா எப்போது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற டிஸ்கஷனிலே மூன்றாவது சஹாபி சொல்கிறார், நபி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், கப்ல ஐ யமூது பஅது ஸாஅ. அவர் அப்படியே சொல்றார், மௌத்தா போறான், கொஞ்ச நேரத்தில் மரணம் அவனை தழுவ போகிறது என்ற நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், எல்லாம் நான் செய்த எல்லா பாவத்தையும் மன்னித்து விடு என்று எத்தனை பாவத்தை பட்டியலிட்டாலும் அத்துணையும் அல்லாஹ் மன்னிப்பதாக எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் என்று அந்த சஹாபி சொல்கிறார். ஆனாலும் ஒரு நிபந்தனை உண்டு. இதெல்லாம் விட லாஸ்டா ஒரு சஹாபி சொல்லுவார் பாருங்க. 3 சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி மன்னிப்பு இருக்கிறது, அரை நாளைக்கு முன்னாடி மன்னிப்பு இருக்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மன்னிப்பு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தயாளம் வெளிப்படுகிறது. நிறைவாக நிறைவாக அந்த சஹாபி சொல்வார், இல்லை இல்லை, சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியிடத்திலே நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன், கப்ல ஐயமூது பிஸாஅத்தி கர்கரா, கடைசியில் ரூஹு போகுவதற்காக திணறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே, தொண்டை குழிக்கும் நெஞ்சுக்கும் மத்தியிலே அந்த ரூஹு பிரியாமல் கர் கர் என்று சத்தம் வருமே, அந்த சமயத்தில் எண்ணத்தால் ஒருவன் அல்லாஹ் நான் இத்தனை பாவத்தை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே அந்த நேரத்தில் கேட்டால் கூட அல்லாஹ் அவனையும் மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட மன்னிக்கும் மனப்பான்மையுடையவன் அல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் என்று அந்த சஹாபி நிறைவு செய்வார். ஆனாலும் ஒரு நிபந்தனை உண்டு. அல்லாஹ்வுடைய தயாளம் நமக்கு புரிகிறது, அல்லாஹ்வுடைய மன்னிக்கும் மனப்பான்மை நமக்கு நன்றாக தெரிகிறது. எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எதுவரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஹதீஸை இப்படியும் விளங்கலாம், அப்படிதானே? வாழ்க்கை ஃபுல்ல எல்லா அநியாயம் பண்ணிட்டு லாஸ்ட் நேரத்தில் சில சமயத்தில் சக்கராத்து ஹாலில் இருக்கிறவங்களுக்கு நாம் களிமா சொல்லி கொடுப்போம், சில விஷயங்களை ஞாபகப்படுத்துவோம், நல்ல விஷயங்களை ஓத சொல்லுவோம். அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, அந்த சமயத்தில் நல்ல விஷயங்களாக அவருடைய காதில் விழும் பொழுது அவர் அறியாமல் அந்த தௌபாவை செய்ய வேண்டும் என்பதற்காக பெரியோர்கள் சொல்லி தந்த வழிமுறை. சிலவங்க ஏசங்க ஓத சொல்லுவாங்க, குர்ஆன் ஓத சொல்லுவாங்க, களிமா சொல்ல சொல்லுவாங்க. கர்கராவுடைய நேரம் நமக்கு நன்றாக தெரியும். அல்லாஹ் நமக்கு நல்ல மௌத்தை தருவானாக, சாலிஹான மௌத்தை தருவானாக, மன்னிக்கக்கூடிய மௌத்தை தருவானாக. அப்ப அல்லாஹ் தஆலா மௌத்தாகக்கூடிய நேரத்தில் கேட்ட தௌபாவை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தயாளமானவன். அது இது போன்ற நாட்களில் மிக அதிகமாக வெளிப்படுவது என்பதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு போட்டி போட்டு கொண்டு சொல்கிறார்கள். ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, இந்த உலகத்தில் யாரும் அநியாயம் செய்வதை விட்டும் தப்பியவர்கள் கிடையாது. நானாகட்டும் நீங்களாகட்டும் யாராகட்டும் எல்லாருமே பாவம் செஞ்சிருக்கோம், எல்லாருமே அநியாயம் செஞ்சிருக்கோம். அநியாயத்திற்குண்டான தௌபாவை கேட்டால் மன்னிப்பதற்கும் அல்லாஹ் தயாராக இருக்கிறான். ஆனாலும் ஒரு நிபந்தனை என்று சொல்லியிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் கூட நீ கேட்கக்கூடிய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்குருவான், கவலைப்படாதீங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு நிபந்தனை. அது என்னங்க அந்த நிபந்தனை? ஒட்டுமொத்த சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் இறை மன்னிப்பு வேண்டும். இறை மன்னிப்பு எல்லா சமயத்திலும் கிடைக்கிறது, கேட்பதற்கு தயாராக வேண்டும். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த நிபந்தனை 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 என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வருகிறார்களே, அது என்ன நிபந்தனை தெரியுமா? யார் கேட்டால் ஒரு நாளைக்கு முன்பாக தௌபா கேட்டால் எவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும்? அரை நாளைக்கு முன்பாக கேட்டால் எவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும்? கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக கேட்டால் எவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும்? கர்கராவுடைய நேரத்தில் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்கிறான், இன்னென்ன பாவங்களை செய்துவிட்டேன், இன்னென்ன அநியாயங்களை செய்துவிட்டேன், எல்லாம் மன்னித்து விடு என்று கேட்கின்ற பொழுது அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுமா? ஒரே ஒரு நிபந்தனை அவன் செய்திருந்தால் மன்னிக்கப்படும். என்ன நிபந்தனை என்றால், வாழக்கூடிய காலகட்டத்திலே அவன் மன்னிக்கக்கூடியவனாக, மன்னிக்கக்கூடிய மனிதனாக வாழ்ந்திருந்தால் நிச்சயம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அவனுக்கு உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிப்பார். சுப்ஹானல்லாஹ். ஈகோவை எல்லாம் கொளுத்தக்கூடிய நேரம் கண்ணியமானவர்களே. இறை மன்னிப்பை விட வேறு எது எனக்கு பெரியது? இந்த உலக வாழ்க்கை முடிந்ததற்கு பின்னால் மறுமையை நம்பிய கூட்டம் நாம். அப்படிப்பட்ட மறுமை வெற்றிகரமாக அமைவதற்கு இறைவனுடைய மன்னிப்பு அவசியம் என்று நம்பிய கூட்டம் நாம். ஆனால் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய உறவுகள், நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி, நம்முடைய அக்காமார்கள், நம்முடைய அண்டை அயலார்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் செய்த சின்ன சின்ன தவறுகளை மன்னிக்காமல் ஈகோவோடு அலையக்கூடிய அந்த ஈகோவை கொளுத்தக்கூடிய நேரம்தான் இந்த ரமலானுடைய மாதம். கண்ணியமானவர், எனக்கு ஈகோ தான் பெரிது என்று நினைத்தால் இறைவனுடைய மன்னிப்பை மறந்து விடுங்கள். இல்லை இல்லை, இறைவனுடைய மன்னிப்பு தான் எனக்கு பெரிது என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய மனைவியை மன்னித்து பழகுங்கள், உங்களுடைய கணவன்மார்களை மன்னியுங்கள், உங்களுடைய பிள்ளைகளை மன்னியுங்கள், உங்களுடைய சகோதரர்களை மன்னியுங்கள். யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் இதோ இந்த நாளில் திருந்திவிட்டு அவர்களுக்குண்டான ஹக்கை கொடுத்து விடுங்கள். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நாளை சொர்க்கம் நமக்கு கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிபந்தனையை தான் அடுக்கிக் கொண்டே வந்தார். மன்னிப்பு எப்ப கேட்டாலும் கிடைக்கும், அல்லாஹ் தயாளமானவன் தான். ஆனால் உலகத்தில் மன்னித்து பழகி இருக்க வேண்டும். நான் மன்னிக்க மாட்டேன், எனக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் செய்த உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன் என்று யாரெல்லாம் நினைக்கின்றீர்களோ அல்லாஹ் நாளைக்கு நம்மளை கைவிட்டுருவான். ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி தானங்க. இல்லை நாளைக்கு கண்டுக்கிற மாட்டான், உனக்கு பழி வாங்குறது தானப்பா பெருசாக இருந்துச்சு, நானும் பழி வாங்குறேன் என்று அல்லாஹ் முடிவெடுத்தால் நவுதுபில்லா அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனவே எதை முடியுமோ அதை மன்னித்து பழகுவோம். சில விஷயம் நமக்கு வந்து மன்னிக்கவே முடியாத குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை எத்தனை விஷயத்தை மன்னித்தாங்க. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். மன்னிக்க முடியாத குற்றம் என்று நாம் சொல்வதற்கு விட பெருமானார் சொன்னால் பொருத்தம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குற்றத்தையும் மன்னிக்காமல் விட்டது கிடையாது. ஃபத்ஹ் மக்கா வெற்றியின் சமயத்தில் அத்துணை பேர்களை மன்னித்தார்கள். கொலை செய்தவர்களை, பழி வாங்கியவர்களை, சொத்தை அபகரித்தவர்களை, ஊரை விட்டு விரட்டியவர்களை, நிர்கதியாக ஆக்கியவர்களை, மானபங்கப்படுத்தியவர்களை, எத்தனை எத்தனை செய்தார்கள். அத்துணை கூட்டம் நிற்கும் பொழுது அல் யௌமு யௌமுல் மர்ஹமா என்று சொன்னார். இன்றைய நாள் மன்னிப்புக்குரிய நாள், எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன் போங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா அந்த தன்மை தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோனத்தினுடைய தலைவராக இருக்கிறார்கள். அந்த தன்மை யாருக்கு இருக்கிறதோ, யார் அந்த தன்மையை வளர்த்து கொள்கிறார்களோ, எல்லா சமயத்திலும் இல்லாவிட்டாலும் கூட சில சில சமயத்திலாவது நீங்கள் இரக்கத்தை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய மன்னிப்பின் மூலமாக யாருக்கோ வெளிப்படுத்துகிறீர்களோ இல்லையோ, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள் குடும்பங்களுக்கு, உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக இறை மன்னிப்பு நம்மை வந்து அடையும். அதன் பரக்கத்தினால் சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியவான்களாக வாழக்கூடிய காலமெல்லாம் முடிந்ததை மன்னித்து பழகக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக மக்களையும் கபூல் செய்வானாக. அதன் பரக்கத்தினால் இறைவனுடைய உயர்ந்த மன்னிப்பை பெறக்கூடிய மக்களாக நம்மை எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அதன் பரக்கத்தினால் உயர்ந்த சோனபதியாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹு தாலா எங்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வீற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய மூதாதையர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உலக முஸ்லிம்கள் அத்துணை நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாவோடு இந்த ரமலானின் பொருட்டால் அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் வாழக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன அத்துணை முஸ்லிம்களும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கும் ஹைரான வாழ்க்கை வாழ்வதற்கும் குறிப்பாக ரமலானை நிம்மதியோடு கழிப்பதற்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. யாரெல்லாம் அதற்கு இடைஞ்சலாக இருக்கிறார்களோ அல்லாஹு தஆலா அவர்களை பொறுப்படுத்திக் கொள்வானாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாயும் ஆதரவை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.